அவருடைய மனசில் எவ்வளவு வன்மம் இருந்தால் கூட்டணி கட்சியான திமுக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலத்துடைய பொருளாதார நிலைமையும் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கூட்ட பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தையும் ஒப்பிட்டு பேச முடியும்? அதுவும் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தை உயர்த்தியும் கூட்டணி கட்சியான திமுக ஆட்சி செய்யக்கூடிய தமிழ்நாட்டை தாழ்த்தியும் பேசியிருக்காப்புல காங்கிரஸ் கட்சியினுடைய பிரவீன் சக்கரவர்த்தி. இப்படி பேசுவதற்கு எவ்வளோ துணிச்சல் இருக்கணும், எவ்வளோ வன்மம் இருந்தால் இப்படி இந்த வார்த்தை வரும்? இதற்காக காங்கிரஸ் கட்சி என்ன நடவடிக்கை அவர் மீது எடுத்தது? எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தமிழ்நாட்டை சேர்ந்த ஜோதிமணி எம்பி மற்றும் சசிகாந்த் செந்தில் எம்பி, அப்புறம் லட்சுமி ராமச்சந்திரன் ஒரு முக்கிய பிரமுகர், அதுக்கப்புறம் மோகன் குமாரமங்கலத்துடைய ரங்கராஜன் குமாரமங்கலத்துடைய மகன் மோகன் குமாரமங்கலம், இது போன்ற சில தலைவர்கள் மட்டும்தான் இந்த பிரவீன் சக்கரவர்த்தியுடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் மற்றவங்களாம் அதுக்கப்புறம் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். அதை தவிர்த்து வேறு யாருமே இப்படிப்பட்ட ஒரு கருத்து இந்த பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கவே இல்லை. அவ்வளவு வன்மத்தோடு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் எதற்காக வந்து காங்கிரஸ் கட்சியோட திமுக கூட்டணி சேரணும்? தேவையே கிடையாது. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ளவே இல்லை. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்தியாவை ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி அதற்கு பிறகு தொடர்ந்து மூன்று தேர்தல்களாக தோல்வியை தழுவி கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர்கள் ஒரு எதிர்க்கட்சியாக கூட இருக்க முடியல. எல்லா மாநிலங்களும் படுதோல்வி. தமிழ்நாட்டிலிருந்து அப்படியே நாற்பது எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக நின்றார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஒன்பது எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்ற கூட்டணி கட்சி திமுக எல்லா கட்சியும் சேர்த்து நாற்பது தொகுதிகளையும், பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்று ஒரு அந்த காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்து கிடைப்பதற்கு காரணமே தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சிக்கு பெற்ற அந்த ஒன்பது எம்பிக்கள் தான். இதெல்லாம் முக்கியமான காரணமாக இருக்குது. இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் வந்து எந்த நேரத்திலும் அவர்களுடைய மா மனதிலே மாற்றம் வரவே இல்லை. அந்த கலை பழைய பெரியண்ணம் போக்கோட தான் இன்னும் காங்கிரஸ் கட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்தியா கூட்டணி என்ற ஒன்று அமைப்பு தொடங்கப்பட்டது. அந்த கூட்டத்தில் கூட மாநில கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநில கட்சி தலைவர்கள் எல்லாம் பேசுனது என்னன்னாக்கா, காங்கிரஸ் கட்சி பலமாக இருக்கக்கூடிய இடங்களில் அவங்க முன்னிலை முதல்ல வந்து ஒரு அவங்க வந்து முக்கியமான இடத்தை பிளேஸ் பண்ணிக்கட்டும், செயல்பட்டுக்கட்டும். மாநில கட்சிகள் அதிக பலத்தோடு இருக்கக்கூடிய மாநிலங்களில் அந்த மாநில கட்சிகளுடைய என்ன முடிவெடுக்கிறாங்களோ அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு காங்கிரஸ் கட்சி செயல்படணும் என்பது பல மம்தா பானர்ஜி, திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பல தலைவர்கள் பேசிய செய்தி. இப்படிலாம் செயல்படாதீங்க, மாநில கட்சிகள் பலமாக இருந்துச்சுனாக்கா அந்த அவர்களுடைய இருப்பை அங்கீகரித்து நீங்கள் அவர்களோடு அனுசரித்து போங்க, அவர்கள் கொடுக்கக்கூடிய உங்களுடைய பலத்துக்கு தகுந்த மாதிரியான அந்த எம்எல்ஏ தொகுதிகளையோ எம்பி தொகுதிகளையோ பெற்று தேர்தலில் போட்டியிடுங்க என்று பல தலைவர்கள் பேசியிருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சி எப்படி செயல்படுது?
அதெல்லாம் காதி காதில் வாங்கிக்கல. கூட்டணி கட்சியோடு தான் பலப்பிரயோகம் பண்ணுறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச பீகார் சட்டமன்ற தேர்தலில் கூட காங்கிரஸ் கட்சி அதிகமான எம்எல்ஏ தொகுதிகளில் போட்டியிடுறதும் ஒரு முக்கியமான காரணம் தோல்விக்கு. ஏற்கனவே நடந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய பலத்துக்கும் சம்பந்தம் இல்லாத அதிகமான தொகுதிகள் வாங்கி மிக குறைவான எண்ணிக்கையில் வெற்றி பெற்றது காங்கிரஸ் கட்சி. அதனாலேயே அந்த தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சராக பதவியேற்க முடியாமல் போயிடுச்சு. இந்த எலெக்ஷன்லையும் அதே வேலையை பார்த்துருக்காங்க. ஒரு மாநில கட்சி பீகாரை பொறுத்த வரைக்கும் தேஜஸ்வி யாதவ் தான் அதிக தொகுதிகளை போட்டியிட போகிறாங்க. அந்த கட்சியுடைய சட்டமன்ற தலைவராக யார் முதலமைச்சராக வரணுங்கிறத யார் முடிவு முடிவு செய்யணும்? அவங்க லாலு பிரசாத் யாதவுடைய ராஷ்டிரிய ஜனதாதளம் தான் அந்த ச அந்த கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கூடி தான் அந்த மாநிலத்துடைய அடுத்த முதலமைச்சர் முதலமைச்சர் வேட்பாளர் யாருங்கிறத சொல்லணும். ஆனால் காங்கிரஸ் கட்சி என்ன சொன்னிச்சுனாக்கா, இது இந்தியா கூட்டணி, நாங்கள் தான் அறிவிப்போம் அப்படின்ட்டு அந்த அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதையே அவர்கள் அறிவிக்கவே இல்லை. அப்படி ஒரு பெரிய பெரிய தனம் நடந்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா, தமிழ்நாட்டில் வந்து திமுக இவ்வளவு ஒரு அனுசரணையாக இந்தியாவில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் கூட அடுத்த பிரதமர் வேட்பாளர் வந்து rahulgandhi தான் அப்படின்னு சொல்லாத நிலையில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் சொன்னார், காங்கிரஸை தவிர்த்து விட்டு நம்ம பிஜேபி வீழ்த்தணும்னு நினைக்கிறது முடியாது, அதனால் இந்த கூட்டணியுடைய அடுத்த பிரதமர் வேட்பாளர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே சொன்னார். சென்னையில் நடைபெற்ற கூட்டத்தில் அறிவிச்சார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா ரெண்டா இந்த அந்த அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் பிரதமர் வேட்பாளர் வந்து rahulgandhi தான் அப்படின்னு திரு மு க ஸ்டாலின் அறிவிச்சார். அவ்வளோ ஒரு இணக்கமான ஒரு போக்கை கடைபிடிக்கக்கூடிய திமுக கிட்ட இப்படி நடந்து கொண்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சியின் பிரவீன் சக்கரவர்த்தி சொன்ன இந்த கருத்துக்கு அகில இந்திய தலைமையிலிருந்து எந்த விதமான ஒரு கருத்தும் எதிர்வினையும் வரல. அப்படியே சைலண்டாக இருக்காங்க. மல்லிகார்ஜுன கார்கேவோ இல்லை ராகுல் காந்தியோ யாருமே அவரை அவர் சொன்னது தவறு அப்படின்ட்டு அவர் மீது நடவடிக்கை போவோம் அப்படின்னு எந்த விதமான கருத்து சொல்லாமல் அமைதி காத்துட்ருக்காங்க. காங்கிரஸ் கட்சி பலமாக இருக்கக்கூடிய இடங்களில் போய் யாரும் கேட்க போகல. இப்போ கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சி பலமாக இருக்குது. கேரளாவிலையும் கல் கர்நாடகாலையும் பெரிய அளவில் மிக பெருமான் மிக மிக அதிகமான தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமான்னு சொல்ல முடியாது, மிக அதிகமான அதிகமான அளவில் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது நம்ம போய் அங்கே எங்களுக்கு திமுகவுக்கு சீட்டு கொடுங்க அப்படி கேட்குறோமா? கேட்கல. காங்கிரஸ் கட்சி மட்டுமே தனிப்பட்ட முறையில் அவங்களா போட்டிடுறாங்க. அவங்க கட்சியின் சார்பாக யாரையோ ஒரு முதலமைச்சர் நியமிக்கிறாங்க, தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. இதுதான் நடந்துகிட்ருக்கு. அப்படி டீசெண்டாக நடந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் வந்துட்டு எங்களுடைய செல்வாக்கு ஜாஸ்தி, நாங்கள் எங்களுக்கு வந்து அதிக குறைந்த குறைந்த அளவில் வந்து தொகுதிகள் ஒதுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எந்த மாதிரியானவர்கள்னு தெரில. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்தியாவை ஆட்சி செய்து காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி பிளவுபட்டதால் தனித்தனியாக போட்டிடுறாங்க. அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பெற்ற வாக்கு சதவீதம் எவ்வளோ தெரியுமா? நாலு புள்ளி மூணு ஏழு பர்சன்டேஜ். கன்னியாகுமரி தொகுதியில் மட்டும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். அந்த தொகுதியை தவிர்த்து மீதமுள்ள முப்பத்தி எட்டு தொகுதிகளில் அவர்கள் பெற்ற மொத்த வாக்குகள் பதினஞ்சு லட்சத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு வாக்கு. அந்த மொத்த பதினஞ்சு லட்சத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு வாக்குகளை டிவைடட் பை இரநூத்தி இருபத்தெட்டு சீட்டாக பிரித்து கான் இது பார்த்து பார்த்தாக்கா டிவைட் பண்ணி பார்த்தாக்கா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஆறாயிரத்தி அறநூற்றி எட்டு ஓட்டு தான் காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க. இது எப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தலில் இந்த வாக்கு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு இந்த இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஜி கே வாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் மீண்டும் காங்கிரஸ் கட்சியிலேருந்து பிரியாமல் எல்லாம் ஒன்றா இருக்கும்போது அப்போ ஞானதேசிகன் தலைவராக இருக்கார். அதற்கு பிறகு இப்போ தமாக திரும்பவும் இப்போ தனியாக போகும்போது ஞானதேசிகன் சேர்ந்து ஜி கே வாசனோட போயிட்டார். ஓகேயா, அந்த அப்போதெல்லாம் ஒன்றா இருக்கும் பொழுது இந்த வாக்கு இதான் வாங்கியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் இவங்க திரும்ப திரும்ப இப்போதைக்கு காங்கிரஸ் கட்சி வந்து தாவேக்காவோட கூட்டணி வச்சுக்கணும்னு சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாணிக்கம் தாக்கூர். யார் யாரெல்லாம் நாடாளுமன்ற எம்பியாக இருக்காங்களோ சட்டமன்ற தேர்தலுக்கு போட்டியிட மாட்டாங்களோ அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. தான் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய சக்திக்கு அதிகமாக குறைவாக திமுக கூட்டணியில் ஒரு சீட் வாங்கிட்டு இருக்காங்க, அதனால் நம்ம தாவேக்காவோட கூட்டணி வச்சாக்கா நூறு தொகுதியில் நம்ம போட்டியிடலாம். நூறு தொகுதியில் போட்டியிடுவீங்க, எத்தனை சீட்டு ஜெயிக்க முடியும்? ஒரு சீட்டை ஜெயிக்கிறதா கன்ஃபார்ம் சொல்ல முடியுமா? வாய்ப்பே இல்லை. திமுக கூட்டணியில் பத்து சீட்டு வாங்கினா கூட பத்து சீட்டு ஜெயிக்கலாம், இல்லை ஒம்பது சீட்டு ஜெயிக்கலாம். இருபது சீட்டு வாங்கினா கூட எப்படியும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் இருபத்தஞ்சு சீட்டுகள் வாங்கி பதினெட்டு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. இப்போ காங்கிரஸ் கட்சி வந்து திமுக கூட்டணியில் இல்லாமல் பிரிஞ்சு போய் தவெக நாங்கள் போக போகிறோம் அப்படின்னு சொல்லி போனால் கூட பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இருபத்தஞ்சு சீட்டில் வந்து மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்தது போக திமுக இன்னும் ஒரு பத்து தொகுதியில் எக்ஸ்ட்ரா நிற்கலாம், பதினஞ்சு தொகுதியில் எக்ஸ்ட்ரா நிற்கலாம், அதில் பத்து தொகுதியில் ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும். இதுதான் கள நிலவரமாக இருந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் காங்கிரஸ் கட்சி இப்படி ஒரு கருத்து சொன்ன பிரவீன் சக்கரவர்த்தி மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அமைதி காப்பது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை. காங்கிரஸ் கட்சி தனிப்பட்ட முறையில் செல்வாக்கோடு உள்ள மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திராவில் வந்து செல்வாக்கெல்லாம் போயிடுச்சு, யாருமே இல்லை, ஒன்றும் இல்லை. அப்புறம் ஒரிசாவில் ஒரிசாவில் தேர்ட் பிளேஸ் போயிட்டாங்க. ஓகேயா. அப்புறம் பீகார் வந்து ராஜஸ்ரீ ராஷ்ட்ரிய ஜனதா தளம் தான் இருக்குது. மேஸ் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ் முக்கிய பிளேஸில் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் மிக பலமாக உள்ள மாநிலங்கள் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரகாண்ட், இமாச்சல பிரதேசம், தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா, அப்புறம் என்ன சத்தீஸ்கர், ஒரு பத்து பத்து மாநிலங்கள் தான் இப்போதைக்கு காங்கிரஸ் கட்சி பிஜேபியை டைரெக்டாக ஃபேஸ் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திக்கிற அளவுக்கு இருக்காங்க. கேரளா கேரளாவில் பார்த்தீங்கன்னா பிஜேபி முக்கிய இடம் கிடையாது, கம்யூனிஸ்ட் எதிர்த்து நிற்கிறாங்க காங்கிரஸ். இந்த அதை தவிர்த்து அந்த கேரளாவை தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது மாநிலங்கள் தான் காங்கிரஸும் பாஜகவும் நேரடி போட்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள். இந்த மாநிலங்களில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் அங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை அனுசரித்து அவங்களுக்கு தர வேண்டிய சீட்டுகளை கொடுத்து நீங்கள் முதன்மை இடத்துல நிற்கலாம். மற்ற மாநிலங்களில் கூட்டணி கட்சிகள், மாநில கட்சிகள் வந்து முதன்மை இடத்துல முக்கிய பங்கு. இப்போ தமிழ்நாட்டில் திமுக தான் ஒரு லீடிங் பார்ட்டி. அப்படிக்குள்ள திமுக சொல்கிறது தான் காங்கிரஸ் கட்சி கேட்கணும். அப்படி இல்லாமல் என்னுடைய பொரிய பெரிய எண்ணம் போக்கோட நடந்துக்கிட்டாக்கா நீங்கள் வந்து நீங்களும் தோற்று போகிறது இல்லாமல் கூட்டணி கட்சிகளை சேர்ந்து தோற்கடிக்கிறீங்க. இதான் தொடர்ந்து நடந்துட்டு. காங்கிரஸ் கட்சி சொல்லிட்டு இருக்குல்ல, பிஜேபி சொல்லுது காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாக்கா கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து தோற்கடிக்கப்படுகிறார்கள் அப்படின்ட்டு சொல்கிறான். அது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்ல முடியாது. ஆனால் காங்கிரஸ் கட்சி வந்து இப்படி வீம்பு பிடியாதப்படுத்தி தங்களுடைய தகுதிக்கு மீறி சக்திக்கு மீறி அதிகமான சீட்டுகளை கேட்டு தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைவதால் முக்கியமான முதன்மை பிரதானமான கட்சியாக இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுடைய வெற்றி வாய்ப்பு பறிபோகிறது. இப்படி தான் இதான் பீகாரில் சமீபத்தில் நடந்துச்சு. மத்திய பிரதேச மாநிலத்தில் பக்கத்து மாநிலம் உத்தரப்பிரதேசம், அங்கே வந்து ஒரு முதன்மையான கட்சியாக இருந்தாக்கா அகிலேஷ் சிங் யாதவோட சமாஜ்வாடி கட்சி. அந்த கட்சியுடைய பிரசன்ஸ் வந்து மத்திய பிரதேச அந்த எல்லை ஓரங்களில் இருக்குது. அவங்க கேட்டாங்க எங்களுக்கும் சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டக்குள்ள இந்த கமல்நாத், அரசங்கி என்று அழைக்கப்படக்கூடிய கமல்நாத், உண்மையிலே அவர் சங்கி தான். அவர் அவர் காங்கிரஸ் இருந்தாலும் கூட நாங்கள் சாஃப்ட் இந்துத்துவா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அங்கே உள்ள ச சமாஜ்வாடிக்கு எந்த கட்சி சீட்டுமே கொடுக்காம தனிச்சு நின்றார். என்ன செஞ்சு படுதோல்வி. அதற்கு முன்பு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியும் பிஜேபியும் பாதிக்கு பாதி ஈக்குவலாக ஷே ஓட்டு வாங்கி இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் போல் காங்கிரஸ் கட்சி ஆட்சி நடைபெற்றது. அப்படி இருந்த மாநிலத்தில் படுதோல்வியை சந்தித்தது காங்கிரஸ் கட்சி. இது காரணம் என்ன? தன்னுடைய பெரிய எண்ணம் போக்கு. பீகார் மாநிலத்தில் முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு அறிவிக்கிறது யாருனாக்கா ராஷ்டிரிய ஜனதா தான் அறிவிக்கணும். ஆனால் அவங்க இந்தியா கூட்டணியில் இருக்கோம் நம்ம ஒன்றும் சொல்ல அவசியம் இப்போ அவசரப்பட்டு பேசக்கூடாதுன்னு அமைதியாக்குறாங்க. அந்த அங்கே வந்து ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அசோக் கெலாட் என்ன சொல்கிறாரு, இந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் வேட்பாளர் இப்போதைக்கு நாங்கள் அறிவிக்கிறோம், ராஜேஷ் தேஜஸ்வி யாதவ் தான் முதலமைச்சர் வேட்பாளர் இருப்பார் அப்படின்னு அறிவிக்கிறார். நீங்கள் யாருப்பா? கர்நாடக மாநிலத்தில் வந்து திமுக சொல்ல முடியுமா? சித்தராமையாவுக்கு பதிலாக டி கே சிவகுமார் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ட்டு. இந்தியா கூட்டணியில் முக்கியமான கட்சி தான் திமுக, அது சொல்லுமா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த காங்கிரஸ் கட்சி தன்னுடைய பெரியண்ணன் போக்கை எல்லா மாநிலங்களும் கடைபிடித்து வருகிறது. இதனாலேயே தானும் கெட்டு கூட்டணி கட்சிகளையும் தோற்க தோ தோற்று போவதற்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. இப்போ சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்க, தமிழ்நாட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய யாருமே நாங்கள் வந்து திமுகவோட கூட்டணி தேவையில்லை, நம்ம தாவேக்காவோட போகலான்னு சொல்லலை.
நாடாளுமன்ற உறுப்பு எம்பிக்களாக இருக்கக்கூடிய அந்த மாணிக் தாக்கூர் போன்றவர்கள் தான் அவங்க வந்து சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போகிறதில்ல. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம தாவேக்காவோட கூட்டணி போனால் அதிக சீட்டு கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அதிக சீட்டு கிடைச்சி என்ன பண்ணுறது? ரிசல்ட்டு பூஜ்ஜியமாக வரும். இப்போ என்ன பண்ண அடுத்த என்ன பண்ணுவாங்க, இந்த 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 தேர்தலில் வந்து இவங்க பேச்சை கேட்டு காங்கிரஸ் கட்சி தாவேக்காவோட கூட்டணி வச்சுனாக்கா அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாடாளுமன்ற தேர்தலில் திரும்பவும் திமுக அலைன்ஸ்க்கு வருவாங்க. ஏன்னா அப்போ வந்து எம்பி இல்லை, எம்பி ஆகணும்ல. இதே மாணிக்கம் தாகூர் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிச்சார். விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரன் அவ்வளோ டஃப் கொடுத்து இழுபறியாகி கடைசி கட்டத்தில் ஆறாயிரமோ நாலாயிரமோ தெரியல, அவ்வளோ கம்மியான வாக்கு வித்தியாசம் தான் ஜெயிச்சாங்க, வெற்றி பெற்றார். அப்படியெல்லாம் இருக்கும்ல அவர் அவ்வளோ வாய் பேசுகிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய உள் உள்கட்சி விவகாரங்களில் கூட்டணி கட்சிகள் தலையிடக்கூடாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ மதிமுகவோ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த மாணிக் தாக்கூர். அதோடு இல்லாமல் இன்னைக்கு ஜோதிமணி ஒரு பிரச்சனை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிலருடைய சுயநலத்தால் தமிழ்நாடு காங்கிரஸ் அழிவு பாதையில் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு. ஓகே, அது உங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. ஆனால் காங்கிரஸ் கட்சி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். இப்படி ஒரு கூட்டணி கட்சி, முக்கியமான கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிராக பிரவீன் சக்கரவர்த்தி என்பவர் கருத்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி அவர் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் காங்கிரஸ் கட்சி அமைதி காக்கிறது, இது உண்மையான கூட்டணி தர்மத்துக்கான ஒரு நல்ல ஒரு செயல்பாடு கிடையாது. இதை இவர்கள் கருத்தில் கொண்டு காங்கிரஸ் கட்சி ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் கூட்டணி விட்டு போனாலும் பிரச்சனை கிடையாது. We are very happy. திமுக அப்படி தான் நினச்சிட்டு இருக்கு. மற்ற கட்சிகள்லாம் மிரட்டிக்கிட்டு இருக்கலாம், ஆனால் திமுக எல்லாம் மிரட்டி பார்த்தாக்கா அதெல்லாம் திமுக கண்டுக்கவே கண்டுக்காது. ஏன்னா நீங்கள் போனால் கூட திமுக தொண்டன்னு ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா உங்களை தூக்கி சுமக்கிறதே திமுக தான். திமுக காரனுக்கு ஒரு சீட்டு கொடுத்தா கூட அவன் சந்தோஷமாக இருப்பான், தோல்வியோ வெற்றியோ பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுக்கு சீட்டு கொடுத்தாக்கா உங்கள் உங்களுடைய கட்சி பிரமுகர்கள் யாரும் வந்து ஃபீல்டு ஒர்க்கும் பண்ண மாட்டாங்க. உங்களுக்காக திமுக காரன் தான் வேலை பார்க்கணும். வேலை பார்த்து உங்களை வெற்றி பெற வச்சாக்கா அதுக்கு பிறகு அது வெற்றி பெற வச்சாலும் கூட அதற்கு பிறகாவது தங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் கடமையோ நாடாளுமன்ற உறுப்பினர் கடமையோ சரியாக செல் நிறைவேற்றுவதில்லை. ஒரு வார்டு உறுப்பினர் கூட வெற்றி பெறுவதற்கான ஒரு தகுதியோ தராதத்தையோ இந்த கட்சி பெறாமல் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே வேதனை அளிக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் தலைமையின் இப்படி ஒரு எந்தவித நடவடிக்கை எடுக்காமல் அமைதி காப்பது என்பது சரியல்ல. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் pchidhambaram சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டை உத்தரப்பிரதேசம் ஒப்பிடுவதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கா பிஜேபிக்காரன் கூட சொல்ல மாட்டாங்க. இந்த ஹெச் ராஜா இருக்காரு, அவர் என்னமோ பேசுவார், அவர் கூட சொல்ல மாட்டார் உத்தரப்பிரதேச மாநிலத்தை விட தமிழ்நாடு பின்தங்கி இருக்குது, வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டார். வளர்ச்சி இல்லை, அதிக கடன் வாங்கி வச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்ல மாட்டார். ஏன்னா ஒன்றிய அரசாங்கம் வெளியிடக்கூடிய தரவுகள் அடிப்படையில் தான் தமிழ்நாடு சிறந்த மாநிலமாக வள தொழில் வளர்ச்சி எல்லாத்துலேயும் முன்னேறிட்டுமான்னு ஒன்றிய அரசாங்கம் வழங்கக்கூடிய தரவுகளை வச்சு தான் பேசிகிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாடு அரசு தானாக சொன்ன தம்பட்டை அடிச்சுக்கலை, இப்படி நாங்கள் முன்னேறி இருக்கோம் அப்படின்ட்டு. ஒன்றிய அரசு கொடுத்த தரவுகளை வச்சு தான் இதெல்லாம் இந்த இந்த விஷயங்கள்லாம் வெளியே வந்துட்டுருக்கு. இப்படி இருக்கக்குள்ள இந்த பிரவீன் சக்கரவர்த்தி சொன்னது என்பது ஒரு உண்மையிலேயே ஒரு வன்மம் வன்மத்தோடு திமுகவை கூட்டணியில் இருக்கக்கூடாது என்ன தி அப்படின்னு ஒரு திமுக வெறுப்பு அரசியல் அவர் முன்னெடுக்கிறார். அவர் சொல்கிறாங்க, அவர் தான் rahulgandhiக்கு மிக நெருக்கமான நண்பர், டேட்டா அனலிஸ்டோட விங்கோட தலைவர் அவர் தான், அவர் இருக்கிற டேட்டா வச்சு தான் இவர் rahulgandhi பேசிட்டு இருக்கார் அப்படிலாம் சொல்கிறாங்க. இதை குறித்து காங்கிரஸ் தலைமை நடவடிக்காமல் இருப்பது நன் நல்லதுக்கல்ல. அதே போல் திமுகவும் காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணி தான் வேண்டும் என்று தவம் கிடக்கல. ஓகேயா, எந்த முடிவு எடுத்தாலும் முடிவெடுத்துங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லுங்கிற நிலையில தான் திமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள். ஓகேயா, இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye, see you.